இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள் வேலையின்மையை குறைக்க முடியும். இரண்டாயிரத்தி நாற்பத்தி எட்டுக்குள் வளர்ச்சியடைந்த நாடொன்று உருவாகும், ஜனாதிபதி தெரிவிப்பு.
Sky தமிழின் செய்தி அறிக்கை.
இளைஞர் படையணியின் இளைஞர் யுவதிகளை ஜனாதிபதி அலுவலகத்தில் நேற்று சந்தித்த போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இதனை தெரிவித்தார். காலத்துக்கு ஏற்ப இளைஞர்கள் படையணியும் மாற வேண்டும். இளைஞர்களுக்கு நல்ல எதிர்காலத்தை ஏற்படுத்தி கொடுக்க நல்ல வருமான நிலையை உருவாக்க வேண்டும். அதற்கு இளைஞர் படையை மாற்றுவதற்கு தேவையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். இளைஞர்கள் அதிக வருமானமுள்ள தொழில்களை விரும்புகின்றார்கள். எனவே அந்த நிலையை உருவாக்குவதற்கான திட்டங்களை உருவாக்க வேண்டும். அதற்காக பாராளுமன்றத்தில் பொருளாதார பரிமாற்ற சட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது. இதனூடாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்குள் வேலையின்மையை குறைக்க முடியும். இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள் அதிக வருமானம் தரும் பல தொழில்துறைகளை உருவாக்கலாம். இரண்டாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டுக்குள் வளர்ச்சி அடைந்த நாடொன்று உருவாகும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்தார்.